2 யோவான் நிரூபத்திலிருந்து 20 வினாக்கள். 1. என்றென்றைக்கும் நம்மோடிருப்பது எது? 2. சத்தியம் எங்கு நிலைநிற்கிறது? 3. தன்னை மூப்பன் என்று கூறினது யார்? 4. தெரிந்து கொள்ளப்பட்டவள் யார்? 5. படி நேசித்திருக்கிறவள் அம்மாள். 6. 2 யோவான் நிருபத்தை எழுதியது யார்? 7. அம்மாளை சத்தியத்தின்படி நேசித்தவர்கள் யாவர்? 8. பிதாவின் குமாரன் யார்? 9. சத்தியத்தோடும் அன்போடுங்கூட உங்களோடிருப்பதாக என்று யோவான் எவைகளை கூறுகிறார்? 10. யார் சத்தியத்திலே நடக்கிறதைக் கண்டு யோவான் சந்தோஷப்பட்டார்? 11. ஆதிமுதல் நமக்கு உண்டாயிருக்கிற கற்பனையெது? 12. எது அன்பு? 13. அநேக உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். 14. வஞ்சகனும் அந்திக்கிறிஸ்துவுமாய் இருக்கிறவன் யார்? 15. எதை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? 16. எதை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? 17. யார் தேவனை உடையவனல்ல? 18. யாரை உங்கள் வீட்டில் ஏற்றுக் கொள்ளாமலும் வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள் என்று யோவான் கூறுகிறார். 19. உங்களுக்கு அறிவிக்க வேண்டிய காரியங்களை எவைகளினால் எழுத எனக்கு மனமில்லை என்று யோவான் கூறுகிறார். 20. தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். இந்த கேள்விகளுக்கான விடை உங்களுக்கு தெரிந்தால் 9962154036 என்ற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுடைய வேத அறிவு வளர்த்து.